Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். இந்த வாரம் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிற காரியம் மொத்தம் மூன்று விதங்களாக பார்க்க போகிறோம். ஒன்று, இனி சம்பவிப்பது என்ன, இனி வருகிற காலங்களில் நடக்க போகிறது என்ன, அந்த அடிப்படையில் நம்ம நேற்று பார்த்தோம். இனி வரும் கோபாக்கினை என்று பார்த்தோம். இனி இந்த உலகத்திற்கு தேவனுடைய கோபம் வெளிப்படுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது என்று பார்த்தோம். ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்து தான் இனி வரும் கோபாக்கினையிலிருந்து நம்மை நீங்களாக்கி மீட்கிறவர், நீங்களாக்கி நம்மை ரட்சிக்கிறவர். சரியா? அதை நம்ம நேற்று பார்த்தோம். சரியா? இன்றைக்கு இனி இன்னொன்று சம்பவிக்க போகிறது, அதை நான் சொல்ல விரும்புகிறேன். நேற்று சொன்ன அந்த வார்த்தையினுடைய தொடர்ச்சி. அதற்கு பின்பு இனி நாம் என்ன செய்ய வேண்டும் பார்ப்போம். அதற்கு பின்பு இனி நம்முடைய வாழ்வில் கர்த்தர் என்ன செய்வார் என்பதையும் நம்ம பார்க்க போறோம். சரியா? அதனால இனி சம்பவிக்க போகிற இன்னொரு காரியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பிரசங்கியின் புஸ்தகத்தை நாம் கொஞ்சம் வாசிப்போம். பிரசங்கியின் புஸ்தகத்தில் 3வது அதிகாரம் 17வது வசனம். பிரசங்கி 3:17, சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால். எப்படி? சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று என் உள்ளத்தில் எண்ணினேன். பிரசங்கியின் மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தை. அதாவது சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால் அப்படிங்கிறாரு. அப்போ நீங்க நியாயம் தீர்க்கும் காலம் இருக்கிறது என்று சொன்ன உடனே நம்ம எல்லாரும் சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த கடைசி நியாய தீர்ப்பு, கடைசியில தான் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார் அப்படின்னு சில பேர் நம்ம நினைப்போம். ஆனால் நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷத்தை வாசிக்கும் போது ஒரு வார்த்தை இருக்கு, நான் அதை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. வெளிப்படுத்தல் 16வது அதிகாரத்தில் நான் நேற்று சொன்ன தேவனுடைய கோபாக்கினையே, அந்த கோபாக்கினை நியாய தீர்ப்பின் அடிப்படையிலையும் வரும் என்று எழுதப்பட்டிருக்குது. நான் வாசிக்கிறேன் பாருங்க. வெளிப்படுத்தல் 16 4, 5 படிக்கிறேன். மூன்றாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஆறுகளிலும் நீரூற்றுகளிலும் ஊற்றினான். உடனே அவைகள் இரத்தமாயின. அப்பொழுது தண்ணீர்களின் தூதன், இருக்கிறவரும் இருந்தவரும் பரிசுத்தருமாகிய தேவரீர் இப்படி நியாயம் தீர்க்க நீதி உள்ளவராயிருக்கிறீர். இந்த கோபாக்கினை என்பதை எந்த அடிப்படையில் வருது தெரியுமா? தேவனுடைய நியாய தீர்ப்பின் அடிப்படையில் தான் வருது. அப்போ தேவனுடைய கோபாக்கினை, அதாவது தேவன் கோபத்தினால் செய்கிற காரியங்கள் நியாய தீர்ப்பின் அடிப்படையில் இருக்கு. அப்போ தேவன் நியாயம் தீர்க்கிறவர். அப்ப இனி வருகிற நாட்களில் அவருடைய கோபம் வெளிப்படும் என்று சொன்னால் இனி வருகிற நாட்களில் தேவன் நியாயம் தீர்ப்பார். சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் இனி வருகிறபடியால் அப்படிங்கிறாரு. அப்ப இனி என்ன இருக்குங்க? நியாயம் தீர்க்கிற காலம் இருக்கு. இனி வரப்போற காலம் தேவன் நியாயம் தீர்க்கிற காலம். இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு? ரொம்ப கடினமான ஒரு வார்த்தை. அப்போஸ்தலனாகிய பேதுரு மூலமாக தேவன் மிக அழகான இன்னொரு செய்தியை சொல்லி வச்சிருக்கிறார். இந்த நியாய தீர்ப்பு எங்கே துவங்கும் என்று கர்த்தர் சொல்றாரு. நியாய தீர்ப்பு எங்க துவங்கும்? நம்ம எல்லாருக்கும் ஒரு பாட்டு, பழைய பாட்டு தெரியும். நியாய தீர்ப்பின் நாள் நெருங்குதே, நேசர் வர காலமாகுதே, நியாய தீர்ப்பின் நாள் நெருங்குதே, நேசர் வர காலமாகுதே, மாயலோகம் நம்பி மாண்டிடும் மானிடரை மீட்க மாட்டிரோ, இந்த மாயலோகம் நம்பி மாண்டிடும் மானிடரை மீட்க மாட்டிரோ. நியாய தீர்ப்பின் நாள் நெருங்குதுன்னு அவங்க சொன்னாங்க. அதாங்க இனி வருங்காலம் நியாயம் தீர்க்கிற காலம். நீங்க நியாயம் தீர்க்கிறாருன்னொடனே நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் மரித்த பின்பு நமக்கு கடைசி நியாய தீர்ப்பு இருக்குல்ல, மரித்தோராகிய பெரியோர் சிறியோர் எல்லாரையும் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது வான இது பூமி தண்ணீர் அக்கினி எல்லாம் தங்களில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. அவர்கள் தங்களுடைய கிரிகளின்படி நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். வெளிப்படுத்தல போட்டிருக்கோம். அந்த நியாய தீர்ப்பு இல்லை இது, அதுக்கு முன்னாலேயே நடக்கிறத பத்தி இங்க போட்டிருக்கு. இப்போ பைபிள் ஒரு வசனம் படிக்க பாருங்க. 1 பேதுரு 4:17. எப்படி? 1 பேதுரு 4:17, நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கும் காலமா இருக்கிறது. அப்ப நியாய தீர்ப்பு எங்க தூங்குமா? தேவனுடைய வீட்டுல தூங்குமா. தேவனுடைய வீடுன்னா சபை. அது எந்த சர்ச்சா இருந்தாலும் தேவனுடைய வீடு தாங்கோ. அதாவது டினாமினேஷன் வேணா வேற வேறையா இருக்கலாம், ஆனா அது யாருடைய வீடுன்னா தேவனுடைய வீடு. இன்னைக்கு சர்ச்சில் நீங்க இருந்துட்டு நீங்க அநியாயம் பண்ணீங்க அப்படின்னா சரியா? சர்ச்சுக்குள்ளே சண்டை போட்டிங்கன்னா, சர்ச்சில் பாலிடிக்ஸ் பண்ணீங்கன்னா, சர்ச்சில் வேலை வேற மாதிரிலாம் பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில், அதாவது சர்ச்சில் நியாய தீர்ப்பு துவங்குமா? சர்ச்சில் தான் முதல்ல துவங்குமா? பாஸ்டராக இருந்தாலும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, சர்ச்சுக்குள்ளே பாலிடிக்ஸ் பண்ணிட்டு, சர்ச்சுக்குள்ளே குரூப் சேர்த்துட்டு, சர்ச்சில் ஒருத்தருக்கு விரோதமாக ஒருத்தர் எழும்பிட்டு, சர்ச்சில் எலெக்ஷன் வச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு அலைஞ்சிங்கன்னா நியாய தீர்ப்பு எங்கே துவங்கும் தெரியுமா? சர்ச்சில் தான் துவங்குமா. சரியா? சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கிற காலம் இனி இருக்கிறபடியால் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்ப நியாய தீர்ப்பு எங்க துவங்குது? சபையில தான் துவங்குது. கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை, சபையில் இருக்கிற மூப்பர்கள், ஊழியர்கள், விசுவாசிகள் சரியா இருக்கணும். நீங்க எசேக்கியேல படிச்சீங்கன்னா அங்க ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கும். ஒரு தூதனை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். அவன் என்ன வச்சிருப்பான்? கணக்கனுடைய மைக்கூட்டை வச்சிருப்பான். நல்லா கவனிக்கணும் நீங்க. அங்க முத்திரை போடுவாங்க. முத்திரை போடாதவர்களை வெட்டுவார்கள். எங்கே இருந்து ஆரம்பிப்பது அப்படின்னா பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஆரம்பி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். நல்லா பைபிள் படிங்க, தெரியும். எங்கிருந்து வெட்டுவாங்க, துவங்குவாங்க தெரியுமா? வெட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறது இங்கே தான். ஆரம்பமே எங்கே தான் ஆரம்பிக்குது? நியாய தீர்ப்பு ஆரம்பிக்கிறதே தேவனுடைய திருச்சபையில தான் ஆரம்பிக்குது. சரியா? நீங்க எந்த டினாமினேஷனாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் வசனம் சொல்லுது தேவனுடைய நியாய தீர்ப்பு அவருடைய வீட்டில் தான் துவங்குன்னு சொல்லி எசேக்கியேலையும் போட்டிருக்கு, அப்போஸ்தலனாகிய பேதுருவும் எழுதுகிறார். கொஞ்சம் கவனமாக இருங்கங்க. நியாய தீர்ப்பு இனி வரும் காலமாய் இருக்கிறது, இனி துவங்குகிற காலமாய் இருக்கிறது. அப்போ சீக்கிரத்தில் நியாயம் தீர்க்கப்படுவீர்கள். நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம். இந்த உலகத்திலேயே நமக்கு சில சம்பவங்கள் நடக்கலாம். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தை தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்போ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களை பயமுறுத்தலை. இனி என்னன்னு கேட்டீங்கன்னா, இனி கோபாக்கினேன்னு பார்த்தோம். அதே போல இனி தேவன் நியாயம் தீர்ப்பார் என்பதையும் வேத வசனத்தின் அடிப்படையில் சொல்ல விரும்புகிறேன். அந்த நியாய தீர்ப்பு எங்கிருந்து துவங்கும் அப்படின்னா, இப்போ நான் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிற சர்ச்சி எங்கிருந்தான் துவங்கும்? என்கிட்ட இருந்தான் துவங்கும், உங்ககிட்ட இருந்தான் துவங்கும், ரெவரண்ட் கிட்ட இருந்தான் துவங்கும், பிஷப் கிட்ட இருந்தான் துவங்கும், பாஸ்டர்மார்கிட்ட இருந்தான் துவங்கும். அங்கதான் மொத அடி விழும். எச்சரிக்கையாக இருக்கணும். எலெக்ஷனுங்கிற பேரில் இல்லாத வம்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நாம் தேவனுடைய கோபத்துக்கு தப்பித்து கொள்ள முடியாது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு என்ன பார்ப்போம்னா, நாம் என்ன செய்யணும்னு பார்ப்போம். ஏன்னா நிறைய இருக்குங்க, இருந்தாலும் இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இந்த கண்டென்ட்டை நான் முடிக்கணும். அதனால் கர்த்தர் நம்மோடு கூட தொடர்ந்து பேசுவாராக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.